ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான side dish for chapati and பராத்தாக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் வந்து இதுக்கு ஒரு பெரிய Capsicum, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு கடுகு ஜீரகம் மட்டும் தாளிச்சுக்கலாம். இது வெடிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம அந்த வெங்காயம் Capsicum ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். இதில் நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, because இந்த Capsicum சேர்க்குறதே நம்மளுக்கு அதே மாதிரி அந்த டேஸ்ட் வந்துடும். இது வந்து கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மசாலாஸ் ரெடி பண்ணிவிடுவோம். மசாலாஸ் வந்து நம்ம நல்லா திக்கான கர்டு ஒரு ஹாஃப் கப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹாஃப் கப்புக்கு மேலே இருந்தால் கூட பரவாயில்ல. இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் பாவ் பாஜி மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் அண்ட் கால் teaspoon மிளகு பொடி. சும்மா லைட்டாக வீட்டில் பண்ணி வச்சுருக்கிற லைட்டாக தட்டி வச்சுருக்கேன் அந்த மிளகு பொடி. இதெல்லாம் வந்து தயிரில் கலந்துடலாம். தயிரில் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஹாஃப் கப்பு நல்லா திக்கு கர்டாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த கேப்சிகமும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம டொமேட்டோஸை ஆட் பண்ணிவிடுவோம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். லைட்டாக அந்த பச்சை வாசனை போகட்டும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஆக்சுவலி Capsicum அண்ட் உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு மசாலா பண்ணும்போது கூட அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்றைக்கி உருளைக்கிழங்கை அவாய்ட் பண்ணிடுறோம். இப்போ இது தக்காளி நல்லா வதங்கியாச்சு ஓரளவுக்கு. ரொம்ப வந்து சுருங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கலந்து வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிடுவோம். நம்ம வந்து டைரெக்டாக அந்த மசாலாஸை நம்ம வந்து இந்த வதக் வதக்கும் பொழுது போடும்பொழுது என்ன ஆகலாம், சில சமயம் கரிஞ்சு போயிடும். நம்ம இந்த மாதிரி கலந்து போட்டுட்டோம்னா தயிரில் இல்லைனா தண்ணியில் கூட கலந்து மிக்ஸ் பண்ணி போடும்பொழுது நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போது உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு சேர்க்குறேன். கலந்து விட்டுட்டு ஒரு தரம் நம்ம வந்து வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் சேர்க்க போகிறோம். அதில் ஒரு ஒரு டம்ளர் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். போட்டுட்டு பன்னீர் க்யூப்ஸு எப்படி வேணுமோ நம்மளுக்கு அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுட்டு ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன்னீர் சேர்த்து இந்த கேப்சிகமோட சேர்த்து பண்ணும்பொழுது.
இது வந்து கலந்து விட்டுட்டு நம்ம ஜஸ்ட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட குக் பண்ணால் போகிறோம். ஏன்னா எல்லாமே வதங்கியாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலாவையும் போட்டு வதக்கியாச்சு. இந்த இந்த பன்னீர் மட்டும் ஒரு த்ரீ மினிட்ஸ் அதில் இருக்கட்டும். த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் குக் பண்ணுங்க போகிறோம். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதில் வந்து இந்த உப்பு காரம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். எப்பொழுதுமே இந்த நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை கூட சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவங்கவுங்க விருப்பம் போல். கடைசியில் நம்ம இந்த கொத்தமல்லி தழையை இதில் சேர்த்துடுவோம். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டிங்கனாக்கா அவ்வளோதான், சூப்பரான சப்ஜி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி அண்ட் பராத்தாஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி அதில் தூவி வச்சுடுவோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் டிஷ் ரெடி ஆகிடும். அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா சூடாக நம்ம சப்பாத்தி இல்லைன்னா பராத்தா கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்தி கூட கொடுக்க போகிறேன். சப்பாத்தி வச்சுட்டு நம்ம இந்த சைட் டிஷ்ஷு வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் முக்கி சாப்பிட்டோன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.